கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு ஏழு. நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். என் சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர், உமது வலதுகரம் என்னை ரட்சிக்கும். நான் துன்பத்தின் நடுவிலே நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். என் சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர், உமது வலதுகரம் என்னை ரட்சிக்கும். அன்பானவர்களே, நம்ம எவ்வளவோ துன்பத்துக்கு நடுவில் நம்முடைய வாழ்க்கை பாதை இருக்குது. சாப்பாட்டுக்கு, துணிமணிக்கு, மற்ற எல்லா காரியங்களுக்கும் நாம் ஒவ்வொரு நாளும் துன்பப்படுறோம் பார்த்தீங்களா, கஷ்டப்படுறோம் இல்லையா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏன்டா இந்த வாழ்க்கை நம்ம வாழ்கிறோம், நமக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, ஒரு சம்பூரணமான ஒரு வாழ்க்கை நமக்கு இல்லையே, எது எடுத்தாலும் பிரச்சனையும் கஷ்டமாகவே இருக்குது, நம்ம வாழ்க்கையில் எதையாவது ஒன்றை வாங்கணும்னு நினச்சா வாங்க முடியலை, ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினச்சா செய்ய முடியலை, ஏற்ற காலத்தில் எதுவுமே நமக்கு இல்லாததுனால நம்ம வாழ்க்கை ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணம் நூற்றுக்கு கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு சதவீத மக்களுக்கு இருக்குது. ஒரு சிலர் மட்டும்தான் சம்பூரணமாக எந்த சூழ்நிலையில் எது வேணுமோ உடனே வாங்கக்கூடிய தகுதியில் இருப்பாங்க. நம்மை போல் இருக்கிறவங்க எல்லாருமே கஷ்டத்தின் மத்தியில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். அப்படி ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்ந்தாலும் ஆண்டவர் நம்மை உயிர்ப்பிப்பார் அப்படிங்கிறார். உயிர்ப்பிப்பார்னா நமக்கு ஒரு புதிய உணர்வு, புத்துணர்ச்சியை கொடுப்பார். நம்ம செத்து போயிட்டோம் அதனால் நம்ம உயிர்ப்பிக்கிறார் அப்படின்னு நாம் இது பண்ணக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் அதாவது ஒரு தாழ்ந்த நிலைமைக்கு நாம் போனாலும் கூட மறுபடியும் நம்மை ஒரு உயர்ந்த ஸ்தானத்துக்கு கொண்டு வருவார். அந்த நம்பிக்கை நமக்கு வேணும். ஆண்டவரே, எவ்வளவு துன்பம் இருந்தாலும், எவ்வளவு வேதனை இருந்தாலும், எவ்வளவு துக்கம் இருந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை நமக்குள்ளே இருந்தால் போதும். கடவுள் நிச்சயமாகவே நம்மை உயர்த்துவார். எந்த துன்பமும் எந்த கஷ்டமும் வேதனையும் துக்கமும் உங்களை நெருங்கவே நெருங்காது. அப்படியே அது வந்தாலும் இமைப்பொழுதில் அது ஓடி போயிடும். ஏன்னா கர்த்தர் நம்மை உயிர்ப்பிக்கிறவராய் இருக்கிறார். அடுத்து சொல்கிறார் பாருங்க, என் சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக உமது கையை நீட்டுகிறேன்.
யாராவது எனக்கு விரோதமாக எனக்கு ஏதாவது பிரச்சனை உண்டு பண்ணணும், என்னை அழிக்கணும், என்னுடைய வியாபாரத்தில் எனக்கு நஷ்டத்தை உண்டு பண்ணணும், அல்லது என்னுடைய தொழிலில் எனக்கு வந்து துரோகம் பண்ணணும், அல்லது வந்து ஏதாவது ஒரு வழியில் எனக்கு துரோகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எனக்கு விரோதமாக எழும்புகிற சத்துரு இருக்கிறான் பார்த்தீங்களா? இந்த சத்துருக்களுக்கு விரோதமாக, அதாவது எனக்கு சாதகமாக என் சத்துருவுக்கு விரோதமாக உம்முடைய கையை நீட்டுகிறீர் அப்படின்னா அவனை வந்து அடக்கி வைக்கிறீர். அவன் என்னை ஒன்றும் பண்ண முடியாது, அவனு அவனிடத்தில் நீர் யுத்தம் பண்ணுகிறீர் அப்படின்னு சொல்லி தாவீது சொல்கிறார். அன்பானவர்களே, இந்த சங்கீதக்காரன் சொன்னது மாதிரி நமக்கு விரோதமாக எழும்புகிற எந்த சத்துருவுக்கும் கர்த்தர் விரோதமாக இருப்பார், நமக்கு சாதகமாக இருப்பார். உமது வலதுகரம் என்னை ரட்சிக்கும், உமது புயம், உமது பலன், உமது அன்பு, உமது கிருபை என்னை ரட்சிக்கும்னு சொல்கிறார். அப்புறம் ஏன் நம்ம கவலைப்படணும்? நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. இந்த நாளில் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, நீங்கள் துன்பத்தின் மத்தியிலே, கஷ்டத்தின் மத்தியிலே, வேதனையின் மத்தியிலே இருந்தாலும் கர்த்தர் உங்களை உயிர்ப்பிப்பார். ஏன்னா அவர் உங்களை மறக்கவே இல்லை. உங்களுக்கு விரோதமாய், நமக்கு விரோதமாய் எழும்புகிற எந்த சக்தியாக இருந்தாலும் சரி, நமக்கு சாதகமாக அவர்களுக்கு விரோதமாக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். அவருடைய புயம், அவருடைய வலதுகரம், அவருடைய வல்லமை நம்மை பாதுகாக்கும், நம்மை விடுவிக்கும், நம்மை ரட்சிக்கும். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க. இன்றைக்கு கர்த்தர் உங்களை உயிர்ப்பிப்பார், இன்றைக்கு கர்த்தர் உங்களை ரட்சிப்பார். இன்றைக்கு கர்த்தருடைய கரம் நம்முடைய விரோதிகளுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணும். கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க. தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், அதற்காகவும் நன்றி. உம்முடைய வலதுகரம் எங்களை ரட்சிக்கட்டும். எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருக்களுக்கு விரோதமாக நீர் யுத்தம் பண்ணும். நீர் எங்களை உயிர்ப்பிக்கிற தேவன். துன்பம், கஷ்டம், வேதனை, துக்கம் எது வந்தாலும் எல்லாவற்றையும் நீர் புறம்பே தள்ளி மீண்டுமாய் எங்களை உயிர்ப்பிக்கிறதுனால உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எப்பொழுதும் எங்களை உயிர்ப்பி, ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தைகளினாலே நாங்கள் உயிர்ப்பிக்கப்பட நீர் கிருபை பாராட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.